ెక్స్ట్ సిద్ధు జాటి హు క్లియర్ టి ఎన్ పిఎస్ గ్రూప్ ఫోర్ ఆన్ టు స్టేజ్ అవును హ్యూజ్ రౌండ్ ఆఫ్ అప్లాస్ ప్లీజ్ நல்லா படிக்கக்கூடிய பொண்ணு நல்லா படிச்சிச்சு நான் தான் ரேஸில் சேர்த்து விட்டேன் எனக்கு ஃபினான்சியல் சப்போர்ட்டு என்னோட நானும் கான்ட்ராக்ட் பேஸியில் ஒர்க் பண்ணுறேன் என்னுடைய மனைவியும் கான்ட்ராக்ட் பேஸிக்கில் ஒர்க் பண்ணுறேன் ஃபினான்சியலில் ரொம்ப கஷ்டப்பட்டோம் என்னுடைய கூட வேலை செய்கிறவங்க நிறைய பேர் உதவி செஞ்சாங்க ரேஸில் சேர்த்தோம் நல்லா படிச்சிச்சு நல்லா போஸ்டிங் வாங்கிடுச்சு ரெண்டாவது பொண்ணு இப்போ ட்ரை பண்ணிகிட்ருக்கோம் திரும்ப ரேஸ் சேர்த்துடுவேன்னு நினைக்கிறேன்

இப்போ ஒரு பப்ளிக் சர்வன் மாதிரி எல்லாரும் நல்லா படிக்கணும் நல்லா எங்கள் தெருவில் சுமார் ஒரு நாற்பது பசங்க சுற்றுறாங்க பசங்க சுற்றுறாங்க பொண்ணுங்க வந்து படிக்குது பசங்க சுற்றுறாங்க எல்லாரையும் படிடான்னா இவர் பெரிய படிச்சுட்டாரு இவர் பிள்ளைங்களை வந்து பண்ண முடியலை நம்மளுக்கு அட்வைஸ் பண்ண வராருங்கிற மாதிரி சொல்லுவாங்க ஃபர்ஸ்ட் அதனால ஃபேமிலியில் ஓரளவு நல்லா அட்ஜஸ்ட் பண்ணிட்டு என்னுடைய பசங்களுக்கு சர்வீஸ் பண்ணுங்கம்மா சூப்பர் சூப்பர் படிக்கிறதுக்குன்னு எனக்கு நிறைய பேர் உதவி செஞ்சிருக்காங்க என்னுடைய பசங்களும் என்னோட ஃபேமிலியோட கீழே இருக்கிற பசங்களும் நல்லா உதவி செய்வாங்க நான் உதவி செய்ய சொல்லிட்டு தான் குட் இந்த இடத்துல எங்களை கொண்டாந்து நிறுத்திருக்காங்கன்னா கடவுளுக்கு தானே நன்றி சொல்லணும் இந்த ரெண்டு மாதம் நாங்கள் டிகிரி முடித்த உடனே பிஇ இன்ஜினியரிங் முடித்தா முடிச்சுட்டு நீ வேலைக்கு போப்பா ரொம்ப கஷ்டமாக இருக்கு சாப்பாட்டுக்கே வழி இருக்காது நீ வேலைக்கு போ பாப்பா அப்படின்னோ ரெண்டு மாதம் நைட் ஷிஃப்ட்டு வேலை பார்த்துட்டு வீட்டுக்கு வந்தா ரொம்ப டேஞ்சராக ரொம்ப டேஞ்சராக படுக்கையில் ஆகிட்ட மாதிரி இருக்குது நீ போவேண்டாம்ப்பா உங்களை நாங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் படிக்க வைக்கிறோம் இப்போ வாங்கிட்டு வந்த ரெண்டு ரெண்டு மாதம் சம்பளம் இருபதாயிரம் நீ வாங்கி உன் சம்பளத்தை உண்டே ரேஸில் கட்டிடு ரேஸுக்கு போய் போக வேண்டாம் ரேஸுக்கு போ அதை கட்டி உன் திறமை உனக்கு ரெண்டு வருஷம் தான் டைம் அதில் நீ முடிச்சு வந்துடும் அப்படின்னு சொன்னான் அதே போல அந்த ரெண்டாவது வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஜாயின் பண்ணா இருபத்தி மூணு முடிஞ்சு இருபத்தி நாலில் வந்துட்டா

Please do the honors to your parents, mom. <laughs>